जश्न मिलाए, हम तो आनंद लूटे ना।
வீட்டுக்கு வந்த உடனேயே விஸ்கி, பிராண்டி, சாராயம் என்னெல்லாம் இருந்துச்சோ எல்லாத்தையுமே எடுத்து வீச ஆரம்பிச்சிட்டாரு.
तो उसने कहा क्या बोलते हो, इस चीज ने मुझे पापी बनाया, हाँ, और वो चीज मैं आपको दूं तो वो भी मैं पाप करूंगा, छोड़ो मुझे ये सब खत्म कर दो।
அவருடைய சகோதரர் வந்து தம்பி வந்து சொன்னாரு, ஏன்பா இப்படி பண்ற அண்ணா, நீ வந்து ஆயிரக்கணக்கான பொருட்களை வீணடிக்கிறிய, எனக்கு கொடு, நான் வந்து சந்தோஷமா குடிக்கிறேன், நீ ஏன் வீசுற, நீ என்ன சொல்ற அப்படின்னு என்னுடைய அப்பா கேட்க ஆரம்பிச்சாரு.
खत्म कर दिया। बाद में क्या हुआ, जो बीमार हो गया, सडनली छोड़ा, तो डॉक्टर को मंगाया।
இந்த ஒரு பொருள் தான் என்னை பாவியா ஆக்குச்சு. அந்த பாவியாக்குன பொருளை நான் எப்படி உனக்கு கொடுத்து அந்த பாவத்தை செய்யறது, இது எல்லாத்தையுமே நான் வந்து அழிக்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே அழிச்சிட்டாரு.
डॉक्टर बोला, इसको फिर दूध में एग डाल के पिलाएंगे तब ठीक होगा।
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, திடீர்னு அதெல்லாம் விட்டனால வந்து அவருக்கு உடம்பு சரியாம போயிடுச்சு.
वो सीरियस था, बात नहीं करता था। इशारे में क्या बोला,
டாக்டருக்கு வந்து கூட்டிட்டு போனோம். டாக்டர் வந்து சொன்னாரு,
हमको एक बल एक भरोसा है, शरीर जावे तो जावे, हम ये यूज नहीं करेंगे।
இவருக்கு பால்ல முட்டை போட்டு நல்லா கலக்கி கொடுங்க, அப்படி குடிக்கும்போது சரியாயிடுவாரு.
तो हमारी लौकिक माँ बोला, डॉक्टर साहब हम आपको बेनती करते हैं तो कोई भी पेशेंट को इस अशुद्ध चीज की भावना नहीं बिठाओ, भगवान की भावना बिठाओ।
அப்ப என்னுடைய அப்பா வந்து அவரால் பேச முடியாது. அவர் வந்து சொன்னாரு, எனக்கு ஒரு பலம் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, சரீரம் போனா கூட போகட்டும், நான் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டேன்.
अभी हमारे लिए एक बल एक भरोसा है, ये बात हम उसमें भरोसा रखेंगे तो वो ही फायदा करेंगे ना।
என்னுடைய லௌகீக அம்மா டாக்டர் கிட்ட சொன்னாங்க, நான் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன், எந்த பேஷண்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி அசுத்தமான பொருட்களை சாப்பிடுவதற்கான பாவனையை வந்து கொடுக்காதீங்க,
क्यों नहीं भगवान में हम भरोसा रखें, जो भगवान ही हमको ताकत देवे, बल देवे। ये हम चीज नहीं यूज कर सकते हैं, ये तो हम भगवान में भरोसा रखा है।
இறைவனின் நம்பிக்கையை கொடுங்க. ஒரு பலம் ஒரு நம்பிக்கை இருக்கு, நாங்க அவர் மேல நம்பிக்கை வைக்கிறோம், அவர் சரிப்படுத்துவாரு.
तो कहा माता जी मेरे पास इसके लिए कोई दवा नहीं है, आप ही इसकी दवा करो।
கடவுள் மீது ஏன் நம்பிக்கை வைக்க கூடாது? கடவுள் நமக்கு சக்தி கொடுப்பாரு, கடவுள் பலத்தை கொடுப்பாரு, நாங்க இந்த பொருளை பயன்படுத்த மாட்டோம், கடவுள் மீது நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம்.
ऐसा करके वो चला गया। फिर तो उसको जूस दूध ये देखे ठीक हो गया, कोई दवा नहीं, क्योंकि एक बल एक भरोसा भगवान का रहा।
அப்ப என்னுடைய தாய்க்கு டாக்டர் கிட்ட வந்து சொன்னாங்க.
फिर इसको मंगा के और उसका अनुभव सुनाया और उसको ज्ञान दिया।
ஸோ டாக்டர் சொன்னாரு, என்கிட்ட இந்த மாதிரி மெடிசன் எதுவுமே இல்லை, நீங்களே பார்த்துக்கோங்க.
बेचारा ज्ञान सुन के तो गया, पर किया व न किया वो उसको मत।
அப்போ என்னுடைய அப்பாவுக்கு வந்து ஜூஸ், பழம் அதெல்லாம் கொடுத்து அவரை வந்து சரியாயிட்டாரு.
फिर इसके जो रिलेशन थे वो शुरू शुरू में ये आवाज फैला ना, तो बड़े बड़े लोग, ये तो बड़ा था सारे अपने परिवार का, वो सभी इसको फैसला करने आया।
ஏன் அப்படின்னா ஒரு பலம் ஒரு நம்பிக்கை, இறைவன் மீதான நம்பிக்கை. அப்போ என்னுடைய அப்பா தன்னுடைய அனுபவத்தையும் சொன்னாரு, அவர் ஞானத்துக்கும் வந்துட்டாரு.
बोला अगर तुम उधर गए तो अभी तुम एक बात कर दो, तुम शरीर छोड़ेंगे तो तेरे पास क्रियाकर्म के लिए कोई नहीं आएगा, अभी फैसला करो अगर ऐसा है।
அதுக்கப்புறம் அவருடைய உறவினர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய பேர் வந்தாங்க. என்னுடைய அப்பா என்னுடைய குடும்பத்துல பெரியவர், ஸோ இவர்கிட்ட எல்லாரும் வந்தாங்க.
तो कहा ये तो बड़ी खुशी की बात सुनाई,
நீ அங்க போயிட்ட,
आपको शूद्रों का हाथ न लगेगा।
ஒரு விஷயம், நீ சரீரத்தை விட்டுட்டா
और ही जो मेरे ब्राह्मण बच्चे हैं, आप ब्राह्मण बनते जा रहे हैं, वो ही मेरे शरीर का क्रियाकर्म करे, ये तो मेरे को और ही भाग्य की बात सुनाई।
உன்னுடைய காரிய கர்மங்கள் சடங்குகள் செய்ய யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு வந்து உறவினர்கள்லாம் சொன்னாங்க. அப்போ என்னுடைய அப்பா, நீ வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க, சூத்திரர்கள் என்னை தொடமாட்டாங்க, சந்தோஷமான விஷயம்னு சொன்னாரு.
आपको और क्या चाहिए, भले आपको जो करना है वो करो, मेरे को तो ब्राह्मण ही आके मेरा शरीर का क्रियाकर्म करे।
என்னுடைய பிராமண குழந்தைகள்
वो बेचारा
चला गया। तो उन्हों की एक बल एक भरोसे से जीवन जो है वो ये एक सेकंड का सौदा हो गया।
அவர்கள் என்னுடைய சரீரத்திற்கு இறுதி சடங்கு செய்வார்கள். இது வந்து ரொம்ப பாக்கியத்திற்கான விஷயம். வேற என்ன விஷயம்? நீங்க என்ன செய்யணும்னு விரும்புறீங்களோ செய்யுங்க, ஆனா என்னுடைய இறுதி சடங்கை பிராமணர்கள் செய்வார்கள் அப்படின்னு வந்து சொன்னாரு.
नहीं तो आज कोई को बोलो सिगरेट छोड़ो, एक हमारे यज्ञ में था, सिगरेट के कारण भागंती हो गया। बाबा ने बोला सिगरेट छोड़ना ही पड़ेगा, आत्मा जो है वो अपवित्र इधर रह नहीं सकती है।
அப்ப அவருக்கு வந்து ஒரு பலம், ஒரு நம்பிக்கை மூலமாக அவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாரு. ஒரு வினாடியில் அவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டுடுச்சு.
सरेंडर था कि बच्ची भी थी, कि युगल भी थी, वो बोला मेरे से नहीं छूटता है, मैं क्या करूं, कुछ भी करो इधर सिगरेट पी के आत्मा अशुद्ध होके इधर नहीं रही।
சிகரெட் விடுங்கன்னு இன்னைக்கு யார்கிட்டையாவது சொன்னா விட மாட்டாங்க. சிகரெட் விட முடியாம அவர் பாபாவை விட்டுட்டே போயிட்டாரு. ஒருத்தர் பாபா வந்து சிகரெட் விடு அப்படின்னு சொன்னா அவரால் வந்து விட முடியல, போயிட்டாரு.
तो बेचारा भागंती तो हो गया, लेकिन भिखारी हो गया, फिर आया भीख मांगने, फिर पश्चाताप किया, पर वो सिगरेट छोड़ न, आखिर मर गया भटकते भटक।
ஸோ அவருக்கு வந்து ஒரு குழந்தை இருந்தது, மனைவி இருந்தது. அவர் வந்து என்னால் சிகரெட்டை விடவே முடியல, என்ன பண்றது?
तो भगवान आया है पवित्र बनाने, पवित्रता की प्रतिज्ञा का,
அப்ப அசுத்தமான ஆத்மா இங்க இருக்க முடியல. அவர் பாபாவை விட்டு போயிட்டாரு.
समझा? तो ये जिसको तीर लगता है उसका तो एक सेकंड की बात है।
அப்படி அவர் வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, வருத்தப்பட்டாரு. ஆனா அவரால் வந்து விடப்படவே முடியல, சிகரெட்ல இருந்து விடுபட முடியல.
सिगरेट को छोड़ा, मटनाद छोड़ा, शराब छोड़ा, कंप्लीट प्योर आत्मा होके सरेंडर हो गया, सारा फैमिली से।
இறைவன் வந்திருக்காரு, தூய்மையாக்க வந்திருக்காரு, தூய்மையின் உறுதிமொழி எடுக்க வைக்க வந்திருக்காரு.
तो उसमें क्या हुआ, तो सारी फैमिली में अंदर जो बाबा ने त्याग तपस्या सेवा किया, तो शुरू बिगिनिंग में ही हमारी फैमिली वालों सरेंडर होके त्याग तपस्या सेवा।
யாருக்கு இந்த அம்பு பாயுதோ ஒரு வினாடிக்கான விஷயம். சிகரெட் விட்டாச்சு, மாமிசத்தை விட்டாச்சு, சாராயத்தை விட்டாச்சு, எல்லாத்தையும் விட்டு தூய்மையான ஆத்மாவாக ஆயாச்சு.